அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் பேங்கிள்ஸ்க்கு எல்லாமே ஸ்டோன் ஒர்க் வந்து ஒட்டியிருந்தேங்க. இதில் மொத்தம் நூற்றி நாற்பத்தெட்டு பேங்கிள்ஸ் செட்டு இருக்குங்க. அதுக்கு பூரா எப்படி ஸ்டோன் ஒட்டினேங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அப்புறம் வளையலோட சைஸையும் பார்க்கலாங்க. அதற்கு தேவையான பொருள் எல்லாம் முன்னாடியே எடுத்து வச்சுட்டு பக்காவாக வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாங்கிறதுக்காண்டி காலையில் ஒரு பத்து மணி போல் ரெடி பண்ணியிருந்தேங்க. இதில் வந்து ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு பத்து, மொத்தம் அஞ்சு பாக்ஸ் வளையலுங்க. இதெல்லாம் ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் பூரா இதுக்கு நான் நூல் சுற்றினேங்க. ஒரு பாக்ஸ் ஒரு நாளில் முடிஞ்சிடும், ஒரு பாக்ஸ் மூணு நாள் ஆகும், ஒரு பாக்ஸ் ரெண்டு நாள் ஆகும். அந்த சைஸை பொறுத்துமே நம்ம பேங்கிள்ஸோட நூல் எடுக்கிறதும் அந்த டைமிங்கும் வந்து வேறுபடுங்க. கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு நாள் பத்து நாளுக்குள்ளே இது எல்லா பேங்கிள்ஸுக்குமே நான் நூல் சுற்றி எடுத்து வச்சுட்டேங்க. ஒர்க்கிங் வீட்டு வேலையும் போக இப்போ காலையில் ஒரு பத்து மணி போல் இதுக்கு எல்லாமே ஸ்டோன் ஒட்டலாங்கிறத ஆரம்பித்தேங்க. இந்த வீடியோவில் நான் ஒட்டக்கூடிய ஸ்டோனோட பேரும் மென்ஷன் பண்ணுறேங்க. இதுக்கு பேர் ஸ்டோன் பெல்ட்டுங்க. இது வந்து நிறைய கலரில் அவைலபிள் இருக்குது. நாலு லேயர் இருக்கிறது அறுபது ரூபா, எண்பது ரூபா அந்த மாதிரி அந்த குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வந்து மாறுபடுங்க. இது வந்து இப்போ சிம் சிங்கிளாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இந்த பெல்ட்டு ஸ்டோனு இது கோல்டு கலரு, உள்ளே வந்து ஒயிட் ஸ்டோன் மாதிரி இருக்குங்க. இந்த ஸ்டோன் வந்து அவ்வளோக்கு கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும். லுக் வைஸும் சரி, நமக்கு குவாலிட்டி வைஸும் சரி. ஏன்னா இது வந்து ஒரு ஸ்டோன் வந்து எதுலையாச்சும் சிக்கிக்கிட்டா, ட்ரெஸ்ஸில் ஏதாச்சும் ஒன்று மாட்டிக்கிட்டால் அதில் விழுகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குங்க. இது விழுகாமல் இருக்கிறதுக்கு இது மேலே நான் ஒரு லேயர் வந்து நூலும் சுற்றிக்குவேன் கோல்டு கலரில். அது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். பசை வந்து கொஞ்சம் அதிகமாகவே நான் போட்டுருவேங்க. அப்போ தான் ரெண்டு சைடு க்ரிப்பாக இருக்கும் போது அந்த ஸ்டோன் வந்து ஒட்டுறது கொஞ்சம் இதாக இருந்தாலுமே சைடில் வந்து விழுகாமல் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறனால. ஏன்னா ஃபேப்ரிக் குளூ வந்து நம்ம வெளியில தான் எக்ஸ்ட்ரா அப்போனா அழுக்கு மாதிரி போயிருமே தவிர நம்ம பேங்கிள்ஸில் கரெக்டாக ஸ்டோன் பக்கத்தில் போட்டோம்னா ரொம்ப ஓவராலாம் தெரியாதுங்க. நீட்டாக இருக்கும். காஞ்சதுக்கப்புறம் ஒட்டினதுக்கப்புறம் மறக்காமல் அந்த ஸ்டோனெல்லாம் வந்து அப்படியே அலைன் பண்ணி விட்டுருவேங்க. ஏன்னா கொஞ்சம் தூக்கின மாதிரி இருக்கும், கொஞ்சம் கிராஸ் ஆன மாதிரி இருக்குங்க. அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அதை நல்லா காய விட்டுருவேங்க. இது வந்து ஒரு ஆஃப் டேயில் காஞ்சாவே போதும். இப்போ பிங்க் கலராக எல்லாமே எடுத்து வச்சுட்டேங்க. இது பேர் ஒரு லேயர் ஸ்டோன் மாதிரிங்க. இது வந்து பேங்கிள்ஸ்க்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் ப்ளவுஸ்க்கு, இந்த ஃபேஷன் டிசைனிங் பண்ணுறவங்க, கெவுனுக்கு அந்த மாதிரிலாம் வைப்பாங்கங்க. இது கடையில் இருந்துச்சு, சரின்ட்டு வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப வருஷம் ஆச்சு. சரி இது பிங்க் கலராக இருக்கே, நம்ம வளையல ஒட்டி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்து ட்ரையல் தாங்க பண்ணேன். பக்கா சூப்பராக வந்துச்சு. குயிக்காகவும் முடிஞ்சிருச்சு. கட கட கடன்ட்டு முடிஞ்சிருச்சுங்க. பார்க்குறதுக்கும் நல்லா இருந்துச்சு. அந்த பிங்க்குக்கு பிங்க் ஒட்டும் போதும் நல்லா ஒயிட் கலர் நல்லா பளிச்சுன்னு இருந்துச்சுங்க. இது வந்து அப்படியே நூலில் வந்து அந்த லேயர் ஆட்டம் வரும். ஆனால் நல்லா ஸ்ட்ராங்குங்க. குவாலிட்டி வைஸும் சூப்பராக இருந்துச்சு. வேலையும் எனக்கு சட்டுன்னு முடிஞ்சிருச்சுங்க. இப்போ இந்த பிங்கெல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க.
காலையில் ஒரு பத்து மணிக்கு வேலையை ஸ்டார்ட் பண்ணேங்க. அடுத்த நாள் இரவு பத்து மணிக்கு தாங்க இந்த வேலையெல்லாம் நான் கம்ப்ளீட் பண்ணேன். வெளியில் வீட்டு வேலை வேறு கொஞ்சம் நடந்துகிட்ருக்குங்க. வீட்டு வேலைன்னா வெளியில் இந்த புல்லு செதுக்கிறது, அதுக்கப்புறம் இந்த மண்ணள்ளி போடுறது, அந்த மாதிரி வேலை தான் போயிட்டு இருந்துச்சு. ஊர்லேருந்து அம்மாச்சி அம்மா எல்லாம் வந்திருக்காங்களா, அப்படியே அவங்களையும் எல்லாம் கவனிச்சிக்கிட்டு வீட்டு வேலையும் பார்த்துட்டு, வீட்டு வேலை அவங்கள பார்த்துக்குவாங்க. கொஞ்சம் இடையில நான் டீ வைக்கிறது அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கோமே. எனக்கு டூ டேஸ் கம்ப்ளீட்டாக இழுத்துருச்சுங்க. நம்ம முழு மூச்சாக காலையில் உட்காந்து ஈவினிங் முடிக்கணும்னு உட்காந்தா இந்த ஒன் டேலேயே ஸ்டோன் பூரா ஒட்டிடலாங்க. அந்த அளவுக்கு குயிக்காக முடிஞ்சிருச்சு. எனக்கு வீட்டு வேலை அதிகமாக இருந்தனால நான் டூ டேஸ் வந்து எனக்கு கம்ப்ளீட் ஆயிருச்சுங்க. இதெல்லாம் ஒட்டி காய வச்சுட்டு அப்புறம் ஆறு மணி போல் டீ எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அகெயின் மறுபடியும் ஒட்ட ஸ்டார்ட் பண்ணேங்க. இது வந்து வீடியோவுக்காண்டி தாங்க இந்த ஒரு டிசைன் வந்து பண்ணேன். ஏன்னா நான் வந்து வெளியில் போய் வியாபாரம் பண்ணுறனால இந்த மாதிரி டிசைன்லாம் பண்ணால் அவங்க நான் பண்ணுற ரேட்டுக்கு வந்து ஒத்து வர மாட்டாங்கங்க, ரொம்ப கம்மியாக கேட்பாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க. அதனால் உங்களுக்கு வீடியோவில் வந்து அந்த ஸ்டோனோட பேரையும் ஒரு டிசைனையும் மென்ஷன் பண்ணுறதுக்காண்டி ஒரு ஒரு செட்டு மட்டும் உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருப்பேங்க. இது வந்து ஸ்டோன் செயினுங்க. இது வந்து சூப்பராக இருக்கும். ஆரி ஒர்க்கு ப்ளவுஸ்லேயும் ஒட்டுவாங்க. இது இல்லாத பேங்கிள்ஸே இருக்காது இந்த ஸ்டோனு. இதுவும் அப்படியே அந்த லேயர் கடகடன்ட்டு ஒட்டிடலாங்க. இது ரோல் வந்து ஆயிரத்தி இரநூறு, தொள்ளாயிரம், அறநூறு அந்த மாதிரி அந்த கல்லோட குவாலிட்டியை பொறுத்து அந்த ரேட்டு வந்து மாறுபடுங்க. இது மீட்ரு கணக்குலேயே நம்ம வாங்கிக்கலாம். நான் சில்க் த்ரெட் பேங்கிளுக்கு கொஞ்சம் பசை ஓரளவுக்கு நல்லாவே போட்டுருவேங்க. காஞ்சதுக்கப்புறம் நமக்கு ஓவராலாம் தெரியாது, நல்லா நீட்டாக தாங்க இருக்கும். இது வந்து கோல்டு பால் செயின்ங்க, பால் செயின். இது வந்து அப்படியே லென்த்தாகவும் இருக்கும், குட்டி குட்டி செயின் மாதிரியும் கிடைக்குங்க. இப்போ அதை வச்சு தாங்க உங்களுக்கு நான் டிசைன் பண்ண போகிறேன். ஆரஞ்சு கலர் பேங்கிள்ஸ்க்கு நல்லா கோல்டு கலர் பால் பெரிய செயின் எடுத்திருக்கேங்க. அப்படியே இது ஒட்டினதுக்கப்புறம் இது நீட்டாக இருந்துச்சுங்க. ஆனால் மக்கள் வந்து பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி தான் பார்த்து வாங்குவாங்க. இது வந்து ஒரு யூனிக்காக இருக்கும், ஆனால் பளிச்சுன்னு இருக்காது. ஏன்னா கோல்டு கலர் அந்த மாதிரி ஒட்டும் போது அவ்வளோ எடுப்பாக இருக்காதுங்கிறனால நிறையா பேர் என்கிட்ட ஸ்டோன் செயின் பேங்கிள்ஸ் தாங்க விரும்புவாங்க. சரி, உங்களுக்கு வீடியோவுக்காண்டி இருக்கட்டும்னு அதை ஒன்று செஞ்சு காமிச்சேங்க. அதுலேயும் கொஞ்சம் டார்க்காக இருக்க பேங்கிள்ஸ்க்கெலாம் நான் ஒட்டியிருக்கேன். இப்போ அடுத்தது கோல்டு கலர் பேங்கிள்ஸ் எடுத்துக்கிட்டேங்க. வீடியோவில் பார்த்தேன் இந்த டம்ளார் வச்சு ட்ரை பண்ணாங்களா, சரி நம்மளும் அது மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அட்டன் டைமில் முடிச்சிடலாம் அப்படிங்கிறனால ரெண்டு பேங்கில் உள்ளே இன்சல்ட் பண்ணிவிட்டு மூணு மூணு ஸ்டோனாக ஒட்டினேங்க. சரி, இது ஒரு மாதிரி யூனிக்காக சிம்பிளாக இருக்கட்டும், நம்மள்ட்ட இருக்கிற ஸ்டோன் வச்சு நம்ம எப்படி வேணாலும் அதை வந்து மேனேஜ் பண்ணி ஒட்டிக்கலாங்க. இது வந்து ஒரு ஆறு ஏழு அந்த மாதிரி அடுக்கு வரிசையிலையும் ஒட்டலாம். நான் மொத்தம் ஒரு நாலு சாரிங்க அஞ்சு லேயர் பக்கம் ஒட்டியிருந்தேன். இதுவும் நல்லா சிம்பிளாக அழகாக இருந்துச்சுங்க. நல்லா கோல்டு கலர் சாரீ கட்டி சிம்பிளாக. நிறைய பேர் கையில் நிறையா வளையல் போட பிடிக்காதுங்க. இது ஒத்த வளையல் போட்டாவே அம்சமாக சூப்பராக இருக்குங்க. அடுத்தது பார்க்கலாங்க.
இப்போ இதை ஒட்டிட்டேங்க. காஞ்சதுக்கப்புறம் அந்த பசை இருந்ததுக்கான தடமே இருக்காது. அந்த அளவுக்கு இது நல்லாவே ட்ரை ஆயிருங்க. அடுத்து க்ரீன் கலர் பேங்கிள் எடுத்துட்டேங்க. பாசி இருந்துச்சுங்க, ஒட்டுற பாசி. அதை வந்து ஒட்டி பார்த்தேன். ஆனால் இது காஞ்சதுக்கப்புறம் அவ்வளோ பளிச்சுன்னு இல்லை, கொஞ்சம் சிம்பிளாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரின்ட்டு அது ஒரு டிசைனில் வந்து உங்களுக்கு ரெண்டு ரெண்டு பாசி ஒட்டினேங்க. காஞ்சதுக்கப்புறம் ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு, மூணு மூணு பாசியாக ஒட்டினேங்க. இப்போ ரெட் கலர் பேங்கிள் எடுத்துகிட்டு அதே பாசி வந்து திலகம் ஷேப்பில் இருந்துச்சுங்க. அதை வந்து ஒட்டி இங்கிட்டு ஒரு மூணு ஸ்டோனு, அங்கிட்டு ஒரு நாலு ஸ்டோனு பாசியில் அந்த மாதிரி ஒட்டலாம் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணேங்க. இதுவும் சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த ஒயிட் கலரில் வெள்ளை கலர் பூ போட்டெல்லாம் சாரீ நம்ம வேர் பண்ணோம்னா இந்த வளையல் வந்து சூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு இதுவுமே நல்லா இருந்துச்சு. இப்போ இதெல்லாம் ஒட்டிட்டேங்க. இதெல்லாம் காய வச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்த டிசைன் பார்க்கலாங்க. ஸ்கை ப்ளூ கலரில் எடுத்துக்கிட்டேங்க. இதுக்கு வந்து கோல்டு பால் செயின் தாங்க எடுத்திருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு அப்படியே அந்த சுற்றி சுற்றி ஒரு டிசைன் மாதிரி பண்ணி காமிக்கலாம் அப்படிங்கிறனாலேங்க. இப்போ பேங்கில் எடுத்து நம்ம அந்த செயினை வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் வந்து அப்படியே அதை ட்ரை ஆக விட்டுறலாங்க. அப்போ தான் எடுத்து நம்ம சுற்ற முடியும். ஒட்டின உடனே நம்ம எடுத்தோம்னா கையோடு அது வந்துடும். இப்போ உங்களுக்கு நான் அதை செஞ்சு காமிக்கிறேன் பாருங்களேன். லைட்டாக பசையை தடவி அந்த செயினை போட்டு அப்படியே வச்சுருவோங்க. இதை வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து சு சுற்றலான்னு போனவ ஒரு மணி நேரமே ஆகிப்போச்சு. ஏன்னா எந்திரிச்சிட்டோன்னா அந்த இடத்துல வந்து உட்கார்றதுக்கு ரொம்ப டிலே ஆகுங்க. அதுதான் எந்திரிக்கவே கூடாது, டக்குன்னு வேலையை முடிச்சிடணும்னு எவ்வளவோ ஏன் பண்ணிட்டு உட்காந்துருப்பேன். அப்புறம் டக்கு டக்குன்னு எந்திரிக்கிற மாதிரி இருந்தால் டிலே ஆயிருங்க. இப்போ நல்லாவே காஞ்சிருச்சு பாருங்களேன். கட கட கடன்ட்டு அப்படியே முறுக்கு மாதிரி சுற்றிட்டு இருக்கேன். இது வந்து குட்டி பிள்ளைங்களுக்கெல்லாம் போடும் போது ரொம்பவே அழகாக இருக்குங்க. இப்போ கட் பண்ணி அப்படியே ஒரு சுற்று மாதிரி சுற்றி வந்து அந்த இடத்துல வந்து நான் பசையை போட்டு இன்சர்ட் பண்ணிடுறேங்க. இதுவும் நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் லுக் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி நம்மள்ட்ட இருக்கிற ஸ்டோன் வச்சு நம்மளோட கற்பனை தாங்க, எப்படி வேணாலும் நம்ம மிக்ஸ் மேட்ச் பண்ணிக்கலாங்க. நம்ம வியாபாரத்துக்கு கொண்டு போகிறனால நூற்றில் தொண்ணூறு பர்சன்டேஜ் ஒரே மாதிரி தான் செய்வேன். கலரு மட்டும்தான் எனக்கு வேறுபடும். இப்போ செஞ்சு ஓரளவுக்கு காய வச்சாச்சுங்க. இது அடுத்த நாள் காஞ்சதெல்லாம் ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா வச்சுட்டேங்க. இது எல்லாமே கட்டில் போட்டு ஒரு டூ டேஸ் காய வச்சு எடுத்தோம்னா நமக்கு நல்லா இருக்குங்க. செய்ய செய்ய இடையில வந்து அந்த ஸ்டோன் செயின் வந்து தீந்து போச்சுங்க. இந்த தடவை மதுரையில் இது ஒன்று தான் வாங்கிட்டு வந்தேன். நான் ஒரு வேறு மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். கடைசியில் இந்த ஸ்டோன் செயினே எல்லாத்துக்கும் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுங்க. எங்கள் ஊர் லோக்கல் ஸ்டாப் கடையிலே இப்போ அந்த ஆரி ஒர்க்கு வச்சுருக்க மெட்டீரியல் கடையிலே நிறையா குந்தன் ஸ்டோனு, ஜர்கான் ஸ்டோனு எல்லா ஐட்டமும் கடையில் வந்து வந்துருச்சுங்க. மதுரையில் வாங்குறதோட ஒரு நூறுரூபா இரநூறுபா எச்சா இருக்கும். சரி நமக்கு அர்ஜென்ட்டுக்கு என்ன பண்ணுறதுன்ட்டு நான் போயிட்டு கடையில் தாங்க வாங்கிட்டு வந்தேன். இதோட ரேட்டு வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாங்க.
நான் வழக்கமாக வாங்குற கடைங்கிறனால நான் ஒரு நூறுரூவா ஐம்பது ரூபா குறைச்சி தான் பேசி வாங்கிட்டு வருவேன். சொன்ன ரேட்டுக்கு கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்ததா சரித்திரமே இருக்காது. ஏன்னா அந்த கடைக்கு நான் அடிக்கடி போவேங்க. அதனால் வந்து கம்மி பண்ணி தருவாங்க. நான் வந்து நூ ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா சொன்னாங்களாங்க, ஆயரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். இப்போ அடுத்தது அந்த ஸ்டோன் செயினில் வச்சு அதுக்கும் முன்னாடி ஒட்டின ஸ்டோன் செயினுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருந்துச்சுங்க. இது ஒயிட் கல் நல்லா பெருசாக இருந்துச்சு. காஞ்சதுக்கப்புறம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நான் நைட்டில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கனால அந்த அந்த ஸ்டோனோட கிளாரிட்டி வந்து சரியாக தெரியவே மாட்டேங்குது. லைட்டாக ஷேக் ஆகிற மாதிரி இருந்துச்சுங்க. நேரில் பார்க்கும்போது அப்படியே அந்த கலருக்கும் அந்த ஒயிட் கலர் ஸ்டோனுக்கும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. நான் வெளியில் உட்காந்து தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். வீட்டில் கெஸ்டெல்லாம் இருக்காங்க. இந்த வீடியோ நான் எடுத்து ஒரு வாரம் ஆச்சுங்க. எடிட் பண்ணி வச்சுட்டேன். வாய்ஸ் ஓவர் கொடுக்க டைமே இல்லை. ஆனால் எப்படியாச்சும் இந்த வீடியோ போட்டுறணுங்கிறதுக்காண்டி வெளியில் உட்காந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேங்க. வாய்ஸில் ஏதாச்சும் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இப்போ அந்த பால் செயினில் வந்துங்க கலர் நிறையா இருக்குங்க. ப்ளூவு, பிங்க்கு, ஒயிட்டு, நிறைய கலர்ஸ் இருக்குங்க. அதே கலரில் ஒட்டினோம்னா கொஞ்சம் எடுப்பாக தெரியாது. உங்களுக்கு நான் ஒன்று ஒட்டி தான் காமிச்சேன். ஆனால் வந்து இதோட ஒரு கரைக்கட்டி ஒரு கோல்டு கலர் பேங்கிள் இல்லாட்டி ஒயிட் கலர் ஸ்டோன் வச்ச பேங்கிளோட போடும்போது அதோட லுக் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ கத்திரிப்பு கலர் பேங்கில் வந்து கோல்டு கலர் பால் செயின் வந்து ஒட்டியிருக்கேங்க. இப்படி தாங்க அந்த வளையலுக்கெல்லாம் நான் மேக் டிசைன் பண்ணியிருந்தேன். இப்போ இந்த ஆரஞ்சு கலர் பேங்கிளில் வந்து நான் வந்து மேலே நூல் சுற்றுவேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஸ்டோன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி கோல்டு கோல்டு கலர் நூலுங்க அஞ்சு சுற்று சுற்றிக்கிறேன். அப்போ வந்து நமக்கு லென்த்தாக கிடைக்கும். நம்ம ரெண்டு வளையலுமே கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஒரு பேங்கிள்ஸ்க்கு வந்து அஞ்சு நூல் வந்து கணக்கு வருங்க. இதை வச்சு சுற்றும் போது அந்த பேங்கிளும் வந்து ஒரு டிசைனாகவும் தெரியும். அந்த ஸ்டோன் வந்து கொஞ்சம் விலகாமையும் கீழே விழுகாமையும் இருக்கிறதுக்காண்டி இந்த சுற்று நான் போடுவேங்க. ஆனால் இந்த டிசைனுக்காண்டி சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து இந்த ஸ்டோன் வந்து செக்யூராக இருக்கணுங்கிறதுக்காண்டி இந்த ஒரு டிசைனை போடுவேங்க. ஏன்னா இதோட ரேட்டு வந்து ரொம்ப கம்மி தாங்க. நம்ம ஸ்ட்ரெயின்ஸோட கம்பேர் பண்ணும்போது இது குவாலிட்டி வைஸும் லுக் வைஸும் கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்கும். ஆனால் இது நான் அந்த ரே கம்மியான ரேட்டுக்கு தாங்க தருவேன், எச்சாலாம் விற்க மாட்டேன். அதனால இந்த ஸ்டோன்லேயும் நான் கொஞ்சம் செஞ்சுக்குவேங்க. பேங்கிள்ஸ் ஒட்ட ஒட்டவே கெஸ்ட்டு எல்லாருமே ஆன் the வேங்க. ரொம்ப பரபரப்பாக ஒட்டி அதை காய வச்சு எடுத்து பேக் பண்ணிகிட்டு இருந்தேங்க. அவசரத்தில் வீடியோ எடுத்தேன். கடகடன்ட்டு வேறு ஒட்டிகிட்டு இருந்தேங்க. தனியாக சிங்கிளாக செஞ்ச டிசைன் மட்டும் உங்களுக்கு அப்படியே ஒன்று காமிச்சிருக்கீங்க. நைட் நேரம் ரொம்ப பிரைட்னஸாகவும் வேறு இல்லைங்களாங்க. அதனால் இன்ஸ்டாகிராம் போயிட்டு அதில் ரீல்ஸ் அப்லோடு பண்ணி அந்த ஃபில்டர் எடுத்து இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கீங்க. இந்த வீடியோ கொஞ்சம் கொஞ்சம் இது குறையா இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ நல்லா நீட்டாக எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து உங்களுக்கு சூப்பராக அப்லோட் பண்ணுறேங்க. ஏன்னா இது ரொம்ப அவசரத்துலேயே இந்த வீடியோ வந்து போச்சுங்க. அந்த கிரே கலர் பேங்கிளில் ஒயிட் பால் செயின் வந்து ஒட்டி கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க. அதுவும் சூப்பராக இருந்துச்சு. இப்போ செஞ்சதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கோர்வையாக உங்களுக்கு காமிச்சிருக்கீங்க. நல்லா கலர் கலராக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காண்டி.